Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
போன மாசம் வரைக்குமே மன்சூர் அலிகான் வந்து விஜய்க்கு ஆதரவா பேசிட்டு இருந்தாரு. விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலையில வந்து பேசிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சார் இப்படி பேசுறதுக்கு?
அதாவது முதல்ல நீங்கள் புரிஞ்சுங்க, சினிமாக்காரர்கள் விஜய்க்கு வந்து ஆதரவாக இல்லை. நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். அதுக்கான காரணம் வந்து ரெண்டு காரணம். ஒன்று என்னன்னா, விஜயினுடைய அந்த அசுர வளர்ச்சி, Vijay இருக்கிற அந்த இடம், அந்த இடம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய இடம்.
ம்.
அது வந்து பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வயித்தெரிச்சலை கிளப்புன, ஒரு பொறாமையை உண்டாக்கிய ஒரு விஷயம்தான்.
ம், ம்.
அதனால் விஜயின் வளர்ச்சியை நிறைய பேரால் ஜீரணிக்க முடியல. என்னடா நமக்கு தெரிஞ்சு சினிமாவுக்கு வந்த பையன் இவ்வளோ உச்சத்துக்கு போயிட்டானே அப்படிங்கிற அந்த காழ்ப்புணர்ச்சி பல பேர்கிட்ட இருக்குது.
ம், ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு ஆதரவாக நம்ம ஏதாவது பேசுனா நமக்கு ஏதாவது இங்கே தொழிலில் சிக்கல் வருமோ.
ம்.
இப்போ ஒரு நடிகர் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுனா அவருக்கு வந்து இங்கே வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க யாருமே. என்ன காரணம் அப்படின்னா, இவன் ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கான், இவனுக்கு வாய்ப்பு கொடுத்தா நம்ம படம் ரிலீஸ் ஆகுறதுல ஏதாவது பிரச்சனை வரும், திடீர்னு ரெட் ஜெயிண்ட் ஏதாவது தடை ஏற்படுத்துவாங்க, அல்லது நம்ம ரிலீஸ் நேரத்தில் நம்மளே போய் ரெட் ஜெயிண்ட் கிட்ட நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்.
ம். ம், ம். ம். ம்.
அப்போ இந்த ஆளுக்கு இப்போ வாய்ப்பு கொடுத்தோம்னா அது எல்லாமே தடைப்படும் அப்படின்னு விஜய்க்கு யாரெல்லாம் ஆதரவாக பேசுகிறாங்களோ அவங்கள வந்து இவங்க ஒதுக்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து வழக்கமாக நடக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, அதையும் மீறி யாரேனும் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, Vijay இப்போ தான் கட்சி தொடங்கியிருக்காரு, இப்போவே அங்கே போய் துண்டு போட்டுருவோம், நமக்கு ஏதாவது பதவி கிடைக்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு தான்.
ம்.
அது வந்து Vijay கிட்ட நடக்காது. விஜயை பொறுத்த வரைக்கும் சினிமாக்காரர்கள் தன்னை ஆதரித்தாலும் அவர்களுக்கு இப்போதைக்கு பொறுப்பு கொடுக்கறது இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு.
ம், ம், ம்.
அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, சில பேர் இப்போ தாடி பாலாஜி மாதிரி சில பேர் அந்த கட்சியில் இருந்தாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குறைந்தபட்ச ஒரு பதவி கூட அவர் கொடுக்கவே இல்லை.
ம். ம்.
அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்கு வருகிற ஒவ்வொருவரும் ஏன் முகத்துக்காக தான் வரணும், இன்னொரு சினிமா பிரபலத்துக்காக இந்த கட்சிக்குள்ளே வரக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
புரியுதா இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுக்கிற நடிகர்கள் Vijay கிட்டேருந்து நமக்கு அழைப்பு இல்லை, Vijay நம்மளை கட்சியில் சேர்த்துக்கல, நமக்கு எந்த பதவியும் கொடுக்கல அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக விஜய்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருவாங்க.
புரியுது.
இது வந்து இதெல்லாம் எதிர்பார்த்த ஒன்று தான்.
ம், ம்.
அதுக்கடுத்து நீங்கள் குறிப்பிடுகிற மன்சூர் அலிகான், மன்சூர் அலிகானுடைய கருத்தையெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நேர்காணலில் பேசி உங்கள் நேரத்தையும் வீணாக்கி என் நேரத்தையும் வீணாக்கி பார்வையாளர்களுடைய நேரத்தையும் கூட நம்ம வீணடிக்கிறது வந்து சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
என்ன காரணம்னா, மன்சூர் அலிகானுடைய கடந்த காலத்தை அப்படி பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவர் 1500 கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் அதே 1500 கட்சிகளுக்கு எதிராகவும் இவர் இயங்கியிருக்காரு.
ம். ம்.
அதனால் மன்சூர் அலிகானுடைய அரசியல் கருத்தெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அது ஒரு கோமாளியின் கருத்து தான். அதை வந்து நீங்கள் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு வந்து புறந்தள்ளிடலாம்.
இல்ல சார். அந்த விமர்சனம் இருக்குல்ல சார், விஜயால வந்து ஒன்றும் புடுங்க முடியாத மாதிரி புடுங்க அப்படி சொல்றதுலாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை வந்து பொதுவெளியில வந்து இப்படி சொல்லும் போது ஒரு கட்சியோட தலைவரை அசிங்கப்படுத்துற மாதிரி தானே சார் இருக்கு.
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகானுக்கெல்லாம் எந்த தகுதியும் தராதரமும் கிடையாது. ரொம்ப ஒரு இழிபிறவி தான்.
ம்.
நான் ரொம்ப வெளிப்படையாகவே சொல்கிறேனே. இன்னும் சொல்லப்போனால் மன்சூர் அலிகான் வந்து ஒரு முறை வந்து எங்கிட்ட வந்து அவமானப்பட்டார்.
ம். ம்.
அதை நான் இந்த நேரத்தில் சொல்லி தான் ஆகணும். என்னென்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்களும் ஊடகத்தில் இருக்கிறதுனால திரையுலகில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 2-3 நிகழ்வுகள் நடக்கும்.
ம்.
இப்போ 9 மணிக்கு ஒரு இடத்துல இசை நிகழ்ச்சி நடக்கும். 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிவியூ ஷோ இருக்கும்.
ம். ம்.
3 மணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு விழா இருக்கும்.
ம்.
6 மணிக்கு இன்னொரு விழா இருக்கும்.
ம்.
ஆனால் திரைப்பட பத்திரிகையாளர்களுடைய வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. காலையில் வீட்டை விட்டு கிளம்புனா ஒரு முழு நாளும் இந்த சினிமா ஈவெண்ட்லேயே போயிடும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடக்குது காலையில் 10 மணிக்கு. அதில் வந்து மன்சூர் அலிகான் வந்திருக்காரு, சிறப்பு விருந்தினராகவோ அல்ல ஏதோ ஒரு விருந்தினராக அவர் வந்திருக்காரு. இப்போ 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஈவெண்ட் இருக்கு. இவர்கிட்ட இந்த விழா ஏற்பாட்டாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சார் நீங்கள் வளவலன்னு பேசுறாதீங்க, இன்னொரு ஈவெண்ட்டுக்கு பத்திரிகையாளர்கள்லாம் போகணும் அப்படின்னு சொல்ல, இவர் பேசும்போது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சம்மந்தமே இல்லாமல் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் அன்றைக்கி கொலை குத்து தான், இதை முடிச்சுட்டு போனீங்கன்னா இன்னொரு ஈவெண்ட் இருக்குது, அங்கேயும் உங்களுக்கு பிரியாணி காத்துக்கிட்டு இருக்கு, இங்கேயும் உங்களுக்கு பிரியாணி காத்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி ரொம்ப கீழ்த்தரமாக பேசிட்டார்.
ம். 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 ஓகே.
இதில் அவருடைய நல்ல நேரம் என்னன்னா, நான் அந்த ஈவெண்ட்டுக்கு போகலை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் போகிறேன், அண்ணே நேற்று இது மாதிரி மன்சூர் அலிகான் நம்மளையெல்லாம் கேவலமாக பேசிட்டாருங்க.
பேசிட்டேன்.
நான் கேட்டால் உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை இல்லையா, அப்போவே அவரை வந்து எதிர்த்து கேட்க வேண்டியதானே அப்படின்னா நம்ம ஆட்கள் பெ பெ அப்படின்னாங்க.
ம்.
இந்த சம்பவம் நடந்து கரெக்டாக ஒரு வாரம் நான் சுரேஷ் காமாட்சியின் தயாரிப்பாளர் இருக்கார்ல, அவர் வந்து மிக மிக அவசரம்னு ஒரு படத்தை இயக்கி இருக்கார்.
ம். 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 ஆ.
அவருக்கு மன்சூர் அலிகான் நண்பர் போல இருக்கு. இப்போ அந்த படத்தினுடைய பத்திரிகையாளர் காட்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் போயிருக்கோம்.
ம். ம்.
கரெக்டாக என்னுடைய சீட்டுக்கு ஒரு 2 ரோ தள்ளி மன்சூர் அலிகான் உட்காந்துருக்காரு. உட்காந்தவொன்னே என்னன்னா, திடீர்னு எனக்கு தெரியாது, ஏன்னா பின் வழியாக வந்து அவர் அங்கே உட்காந்துருக்காரு. படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ திடீர்னு ஒரு பையன் வந்து சொல்கிறாரு, அண்ணே உங்களுக்கு பின்னால் மன்சூர் அலிகான் உட்காந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி டப்புன்னு பார்த்தா அவர் உட்காந்துருந்தார். டக்குன்னு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டோன்னே அந்த பிஆர்ஓவை கூப்பிட்டேன், இந்த மாதிரி இது பத்திரிகையாளர் காட்சி, இங்கே வந்து மன்சூர் அலிகான் யாரை கேட்டு வந்தார், முதல்ல அவர் வெளியில் போகணும், இல்லைன்னா நாங்கள் வெளியில் போயிடுவோம் அப்படிங்கமே அந்த பிஆர்ஓக்கு வந்து பயங்கர தர்ம சங்கடம் ஆயிடுச்சு.
ம். ம்.
இல்லை ப்ரொடியூசருடைய கெஸ்ட்டு அப்படின்னாரு. ப்ரொடியூசர் கெஸ்ட்டுன்னா நீ அவருக்கு மட்டும் படத்தை போட்டு காட்டுங்க, நாங்கள் வெளியில் போயிடுறோம் அப்படின்ட்டு அப்படியே மன்சூர் பக்கம் திரும்பிட்டேன். பத்திரிகையாளர்களை இவ்வளவு கேவலமாக பேசிட்டு எந்த தைரியத்தில் இங்கே வந்தீங்க, மரியாதையாக வெளில போங்கன்னு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டேன். அதை மன்சூர் அலிகானே எதிர்பார்க்கல. என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு. நான் வந்து வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் ம்
அப்புறம் வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணிட்டார், மன்சூர் அலிகான் தலையை தொங்க போட்டுட்டு தியேட்டரை விட்டு வெளில போயிட்டார்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த படம்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு ஃபோன் அடிக்கிறார். என்னுடைய திரையுலக வாழ்க்கையிலே என்னை யாரும் அவமானப்படுத்தினதில்லை, நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. அப்போ கேட்டேன், நீங்கள் பண்ணது என்ன, என்ன பத்திரிகைக்காரனா நான் சோறு திங்கிறதுக்கு வர்றோம்னு நினச்சிங்களான்ட்டு பிடிச்சி பயங்கரமாக அவரை ஃபயர் பண்ணிட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே சமாதானமாக பேசுகிறாரு. அதுக்கப்புறம் பல்வேறு சந்தர்ப்பங்கள்லாம் நம்ம நார்மலைஸ் ஆகிடுச்சு. இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மன்சூர் அலிகானை பொறுத்த வரைக்கும் எந்த தராதரமும் இல்லாத ஒரு நபர்.
ம் ம் ம்
இன்னைக்கு Vijay பற்றி இப்படி பேசுகிறாருல, என்ன புடுங்க போறாரு அப்படின்ட்டு இதே பேச்சை வந்து ஜெயலலிதா குறித்தும் பேசியிருக்காரு, கருணாநிதி குறித்தும் பேசியிருக்காரு, நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம் ம்
அதனால் இவருடைய விமர்சனம்ங்கிறது அவருடைய தரத்தை காட்டுது.
ம்
இவர் கேட்ட கேள்விக்கான பதில் 2026 தேர்தல் முடிவுல தெரியும்.
ம்.
இவர் கேட்குறாருல Vijay எண்ணத்தை புடுங்க போறார் அப்படின்ட்டு, அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி வாக்குகளை புடுங்குறார். அதோட அர்த்தம் என்னன்னா திமுகவிடமிருந்து புடுங்குகிறார், நாம் தமிழர் கட்சியிடமிருந்து பிடுங்குகிறார் அப்படிங்கிறத இவர் பார்க்கத்தான் போறார்.
இல்லை, இப்போ நான் மன்சூர் அலிகான் வந்து நான் அடுத்த எலெக்ஷன் வந்து திமுக ஆதரவாக வந்து செயல்படணும்னு வந்து சொல்றாரு. மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரணும் வந்து சொல்றாரு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அவருடைய மகனை வந்து இந்த ட்ரக் கேஸ்ல வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க சார். அதை வெளியெடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காருன்னு ஒரு தரப்பு வந்து சொல்றாங்க. அது உண்மையா இருக்கும்?
அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ மன்சூர் அலிகான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொள்கை குன்றெல்லாம் கிடையாதுல்ல.
ம் ம் ம்
அவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க, ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு சுயநலமான காரணம் இருக்கும். பட் அதே நேரம் ஒரு விஷயத்தை நம்ம அட்மிட் பண்ணி தான் ஆகணும். மற்ற நடிகர்களை ஒப்பிடும்போது மன்சூர் அலிகான் வந்து ஒரு தமிழ் உணர்வாளர் தான், அதில் எந்த மாற்றமே இல்லை.
ஓகே. ம்
தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்கள் மீதும் அக்கறையுள்ள ஒரு நபர் தான், அதுல எல்லாம் நோ டவுட்டு.
ம் ம்
அதையெல்லாம் நம்ம எந்த காலத்துலையும் சந்தேகப்படலை. அதே நேரம் பார்த்திங்கன்னா அவருடைய லாங்குவேஜ் வந்து ரொம்ப அருவருப்பாக இருக்குது.
ம் ம்
மன்சூர் அலிகானுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி கேவலமாக இருக்கோ அதே மாதிரி அவருடைய லாங்குவேஜும் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. நீங்கள் Vijay விமர்சனம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, திமுகவுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அது உங்களுடைய உரிமை, நீங்கள் தாராளமாக கருத்து சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் அதை நீங்கள் சரியான லாங்குவேஜில் சொல்லுங்கள்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண்மணின்னு வச்சுங்களாமே, திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் உட்காந்துக்கிட்டு நான் திமுகவை ஜெயிக்க வைப்பேன், Vijay என்னத்தை புடுங்குவார் அப்படின்னு நீ ஒரு கேவலமான வார்த்தையில் பேசும்போது அந்த அம்மா அதை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க திமுகவுக்கு ஓட்டு போட நினச்சவங்க கூட உன் பேச்சை கேட்டுட்டு வேற ஒரு கட்சிக்கு போட்டுருவாங்க.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் திமுகவுக்கு நல்லது பண்ணுவதாக நினைத்து கொண்டு அந்த கட்சிக்கே ஒரு பாதகமான விளைவை உங்கள் பேச்சு ஏற்படுத்திடும்.
அதை வந்து மன்சூர் அலிகான் புரிந்து கொண்டு அடுத்தடுத்த பேச்சில் வந்து ஒரு நாகரிகமாக பேசணும்.
இல்லை சார், இப்போ இப்போவுமே பேசியிருந்தார். இப்போ Vijay வந்து இந்த பணக்காரங்களுக்கு வந்து பல்லக்கு தூக்குறாரு, சொம்படிப்பார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. விமானத்திலே போயிட்டு இருப்பார். என்னுடைய பிரச்சாரமும் போராட்டம் வந்து என்னுடைய கால் தடம் வந்து பதிக்கும். ஆனால் Vijay வந்து அந்த மாதிரி இல்லைன்னு வந்து சொல்றாரு சார்.
ஓகே,
தொடர்ந்து இந்த தேர்தல் பிரச்சாரம்லாம் Vijay வந்து பண்ணிட்டு தான் இருக்காரு.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஸ்டாலின் வந்து Karur க்கு போனார்ல, இதில் கட்ட வண்டியிலேயே போனார். அவரும் ஒரு சிறப்பு விமானத்தில் தானே போனார். அதுக்கப்புறம் அவர் பல்வேறு இடங்களுக்கு அவங்க வந்து போகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. அதுக்கு அடுத்து அவர் விமானத்தில் போகிறதுங்கிறது அவர் தன்னுடைய சொந்த பணத்தில் போகிறார். பல கோடி ரூபா அவர் சம்பாரிச்சிருக்கார் Vijay, உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த பணத்தை செலவு பண்ணி அவர் மக்களை பார்க்குறாரு. நல்லா கேட்டுங்க, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் அவர் ஒரு மாலத்தீவுக்கோ இல்லை இன்னொரு நாட்டுக்கோ ஒரு சொகுசு பயணம் போனால் அதை கூட நீங்கள் விமர்சிக்கலாம். அங்கே பாருங்கள், Vijay வந்து ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட் பிடிச்சிட்டு அங்கே போகிறாரு இங்கே போகிறாருன்னு சொல்லலாம். அவர் வந்து மக்களை சந்திக்க போகிறார். ரோடு வழியாக போனோம்னா மக்கள் வந்து நம்மளை துரத்திக்கிட்டு வருவாங்க, என்ன அதனால உயிரிழப்புகள் அசம்பாவிதங்கள் நடக்கலாம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அவர் வந்து அவ்வளோ பெரிய செலவு பண்ணிட்டு விமானத்தில் போகிறாரு. இன்னொன்று, இது வந்து இவர் மட்டுமே போகல, இல்லை எல்லாருமே போகிறாங்களே, அவங்கவுங்க வசதி இருக்கிற எல்லாருமே விமான பயணங்கிறது நீங்கள் சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. அப்போ அதை எப்படி நீ ஒரு விஷயமாக பேச முடியும்? அதுதான் முக்கியமான விஷயம். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் Vijay வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரெல்லாம் கிடையாது. Vijay நீங்கள் விமர்சனம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 1000 விஷயங்கள் இருக்குது. என்ன அந்த மாதிரி கான்கிரீட்டான ஒரு விமர்சனத்தை வைங்க, அதுதானே ஒரு ஆரோக்கிய அரசியலாக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து திமுக கிட்டேருந்து ஒரு பலனை எதிர்பார்த்து, இப்போ நீங்களே சொன்ன மாதிரி தன்னுடைய பையன் இந்த ட்ரக் கேஸில் மாட்டினா அந்த கேஸிலிருந்து அவனை விடுபட வைப்பதற்காக நீங்கள் இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்ததாகவே வச்சுக்கோமே, அதை நீங்கள் நாகரிகமாக பண்ணிட்டு போங்களேன். அதை தான் நம்ம சொல்கிறோம்.